மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் அந்நாட்டு ராணுவத்துக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சண்டை நடந்து வருகிறது. அண்டை நாடான ருவாண்டாவின் ஆதரவுடன் செயல்படும் கிளர்ச்சியாளர்கள் குழுக்களில் ஒன்றான M23 அங்குள்ள முக்கிய நகரங்களை அடுத்தடுத்து கைப்பற்றி வருகிறது. 10 லட்சம் மக்கள் தொகை கொண்ட காங்கோவின் கோமா நகருக்குள் கடந்த வாரம் கிளர்ச்சி படையினர் நுழைந்தனர். இதனால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. அங்கு நிலவும் அசாதாரண சூழலை பயன்படுத்தி பெண்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. கிளர்ச்சி படையினர் பாலியல் வன்கொடுமைகளை தங்கள் போர் ஆயுதமாக பயன்படுத்துவதாக ஐநா மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. கோமா நகரிலுள்ள மன்சென்சே சிறைச்சாலையில் கடந்த ஜனவரி 27ஆம் தேதி பெரும் கலவரம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அங்கிருந்த ஆயிரக்கணக்கான ஆண் கைதிகள் சிறையிலிருந்து தப்பித்து வெளியேறியுள்ளனர். சிறையிலிருந்த பெண் கைதிகள் நூற்றுக்கணக்கானோர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த சிறை வளாகம் தீ வைத்து கொளுத்தப்பட்டதில் ஏராளமான பெண்கள் உடல் கருகி இறந்துவிட்டனர் என அதிகாரிகள் சொல்கின்றனர். பிப்ரவரி 4ஆம் தேதி நிலவரப்படி சிறைச்சாலை வளாக பகுதியில் 2000 உடல்கள் அடக்கம் செய்ய வைக்கப்பட்டிருப்பதாக ஐநா அதிகாரிகள் தெரிவித்தனர். கொடூர சம்பவத்தை தொடர்ந்து காங்கோ நாட்டின் ராணுவம் போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்ததுடன் அதை உடனடியாக அமல்படுத்துவதாக அறிவித்துள்ளது. இதையடுத்து காங்கோவின் பல பகுதிகளை கட்டுக்குள் கொண்டுவரும் முயற்சியில் அண்டை நாடான ருவாண்டா ஈடுபட்டுள்ளது. உடனடியாக இந்த முயற்சியை நிறுத்த வேண்டும் என ருவாண்டா அரசுக்கு ஐநா சபை அழுத்தம் கொடுத்துள்ளது. M23 கிளர்ச்சி படையின் முக்கிய தலைவர்களுடன் தங்கள் குழு தொடர்ந்து பேச்சு நடத்தி வருவதாக ஐநா சபை தெரிவித்துள்ளது.